வாங்க இன்றைக்கி நெத்திலி மீனை வச்சு எப்படி குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துங்க. ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்துங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க. மீன் இந்தமாரி நல்லா கிளறி ஊற வச்சுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துங்க. பத்து பல்லு பூண்டை சேர்த்துங்க. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துங்க. ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துங்க. கட் பண்ணி வச்சுட்டு ரெண்டு தக்காளி சேர்த்துங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துங்க. வரமிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துங்க. நல்லா வணங்கிடுச்சுங்க. ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுங்க. கனமாக போட்டால் கசப்பு தன்மை வரும். நெருக்கி வச்சுட்டு சின்ன வெங்காயத்தை சேர்த்துங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுங்க. அஞ்சு பல்லு பூண்டு நெருக்கி வச்சுருக்கோம் போட்டுங்க. இப்போ அரைச்சி வச்சுக்கிற சாந்தை சேர்த்துங்க. குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துங்க. தேவையான அளவு உப்பு போட்டுங்க. கொஞ்சமாக வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துங்க. நல்லா மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. மீன் அள்ளி குழம்புல சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நெத்திலி மீன் குழம்பு ரெடி.